Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து பணம் எல்லாமே கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படி இப்படின்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து உடனே செந்தில் வந்து அப்பா இது மட்டும் போதுமா அரசிக்கு, இன்னும் அதிகமாக என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நம்ம செய்யணும், எந்த குறையும் இல்லாமல் செய்யணும்னு சொன்னதும் உடனே பாண்டியன் சந்தோஷப்படுறாங்க. என்னுடைய பசங்க எந்த அளவுக்கு அன்பா பாசமாக வந்து தங்கச்சி மேலே கேரிங்காக இருக்கிறத நினைச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, என்னங்க அவளுக்கு என்ன சீர்சனத்தை பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணி விட்டுடுங்க. உடனே அங்க அரசி வந்து அவ்வளோதானம்மா, நமக்கான உறவு அவ்வளோதானா, இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் வந்து ஏற்பாடு பண்றது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வேற எதுவும் கிடையாது, நீ பண்ண வேலைக்கு உன்னை வீட்டுல சேர்த்துருக்குமே அதை நினைச்சு நீ சந்தோஷப்படணும், இப்படியெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டெல்லாம் கோபமா பேசிட்டுறாங்க. அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன்னாமா ஒத்துக்கிறேன், ஆனா இந்த கல்யாணம் நீங்க பண்றது என் மேல ஏதோ நம்பிக்கை இல்லாம கல்யாணம் ஏற்பாடு பண்ற மாதிரி இருக்குன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே பாண்டியன், உன் மேல நம்பிக்கை இல்லாதபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு உன் மேல நம்பிக்கை எல்லாம் இருக்கு, இருந்தாலுமே எங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, அந்த பயத்தை போக்குறதுக்காக தான் நாங்க இப்படி பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ என்ன பேசுறதுன்னே தெரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல அரசி அரசி குழப்பத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.